வாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ருங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்பா, அம்மாவுக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லைப்பா.
ஆமாண்டா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடலாமா?
சரிப்பா. அம்மாவுக்கு பீஸ்னா ரொம்ப பிடிக்கும்பா.
A few minutes later.
Hari, என்னடா ஒரு மாதிரி சத்தம் கேட்குது?
ஆமாப்பா. அப்பா அங்கே பாருப்பா.
சிக்ஸ்டி ஃபைவ் முட்டை கிரேவி இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே வைக்கலையேடா.
ஆ
சாய், உனக்காக சாப்பாடுலாம் எடுத்து வச்சோம்.
நான் சாப்பிட எல்லாம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை தான் உங்களுக்கு வச்சேன், சாப்பிடுங்க.
ஏய், லூசு மாதிரி போறான் பாரு பைத்தியக்கா.
ஆளே இல்லாத ரோட்ல இவன் யாரை திட்டின்னு வரான்?
எருமை எருமை வண்டிக்கிட்ட எப்படி போகுது பாரு,
பா, என் பாட்டு நினச்சி நான் அவரை மெதுவாக ஓட்டுப்பா.
எப்படி போறான் பாருப்பா. அவனெல்லாம் அப்படியே வண்டி ஓட்டுறேன்னு பார்க்கறேன்.
அப்பா ரொம்ப பெரிய கோவக்காரராக இருப்பார் போல.
இதோ பாரு இவன் எப்படி. இல்லை இல்லைண்ணா, நீங்கள் கரெக்டாக தான் வந்தீங்க, நான் தானா, நான் அப்படி போய்க்கிறேண்ணா.
மா, நான் ஹிந்தி டியூஷன் கிளம்பிட்டேன்.
சரி போயிட்டு வா.
டியூஷனுக்கு ஃபீஸ் கட்டணும், காசு கொடுமா.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்போ நீ சொன்னல்ல, அதை அப்படியே ஹிந்தியில் சொல்லு, நான் ஃபீஸ் கொடுக்குறேன்.
இனிலேருந்து நான் ஹிந்தி டியூஷனே போகல. ம்.
சாய், டைம் ஆச்சு சாய்.
இதோ வந்துட்டேன் இருங்க.
சாய், இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வரேன் இருங்க.
நீ வரத்துக்குள்ள ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும் சாய்.
A few minutes later.
எங்க யாரையுமே காணோம்.
ஆமாம்மா, யாருமே காணோம்.
எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க, நம்மளும் போலாமா? ரெடியாகிறேன் ரெடியாகிறேன்னு ஃபங்க்ஷனே முடிஞ்சிடுச்சு.